இந்த சாஃப்டான ஜாமுன் எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ready mix M T R gulab jamun தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இது வந்து வெடிக்குதுன்னு அப்படி சொல்லுவாங்க. இது வந்து வெடிக்காமல் எப்படி செய்கிறது, நல்லா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். நான் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி gram M T R gulab jamun ready mix தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு ஒரு பவுலில் வந்து போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக பால் பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஆற வச்சு அந்த பாலில் தான் எடுத்து நான் வந்து இதை மாவை வந்து பிசைய போகிறேன். இது வந்து ரொம்ப அழுத்திலாம் பிசையக்கூடாது, லைட்டாக பிசைஞ்சால் போதும். இப்போ பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நான் வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, மாவு வந்து காஞ்சிடக்கூடாது. இப்போ பிசைஞ்சிட்டு தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றி பிசைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இந்த பாகு ரெடியாக வந்தோடனையும் நான் வந்து மாவெல்லாம் பிசைஞ்சிக்கிறேன். இப்போ மாவு பிசைஞ்சிட்டு கையோடய நான் வந்து அந்த உருண்டை எடுத்து பொரிச்சிடுவேன் நான் வந்து. ஏன்னா மாவு வந்து சீக்கிரம் காஞ்சிருச்சுன்னா, மாவு காஞ்சிருச்சுனாலே குலாப் ஜாமுன் வந்து சரியாக வராது, வெடிக்க தான் செய்யும். அதனால் அதாவது கீறல் விழும் ஜாமுனில் வந்து. அதனால் நான் வந்து பிசைஞ்சு வச்சுட்டு தான் பாகை சாரி பாகை பிசைஞ்சு பொரித்து எடுத்து தான் நான் பாகை வந்து ரெடி பண்ணுவேன். இப்போது பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது பிசைஞ்சிக்கலாம். அழுத்தியும் பிசையாதீங்க, அப்போவும் கீறல் விழும் ஜாமுனில் வந்து. என் பால் ஏன் ஊற்றி பிசைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாமுன் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் நான் வந்து பால் ஊற்றி பிசைகிறேன். தண்ணி ஊற்றி கூட இது மாதிரி பிசையலாம். நாங்கள் வந்து எப்போவுமே பால் ஊற்றி தான் பிசைவோம். அதே மாதிரி இன்றைக்கும் நான் பால் ஊற்றி இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை பிசைஞ்சிட்டு நீங்கள் பாகு இனிமேல் தான் ரெடி பண்ணால் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா காயாது சீக்கிரம் மாவு வந்து. இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பிள்ளைங்களுக்கு ஜாமுன்னாலே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து அடிக்கடி ஜாமுன் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி இதே மாதிரி மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப சாஃப்டாகவும் வெடிக்காமையும் வரும். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த ஜாமுனை வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல அதுக்கப்புறமும் அந்த ஜாமுன் போட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா சீக்கிரம் வந்து மேலே கரிஞ்சிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாமுன் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து சீனி பாகை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ரேஷன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா அறநூறு கிராம் சேர்த்துருக்கேன் நான் வந்து. இதை தண்ணி வந்து நான் வந்து ஒன்றைலேருந்து ரெண்டு ரெண்டு லிட்ரு ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதை எப்படின்னா இதை வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அந்த சர்க்கரை பாகை வந்து கொதிக்க வச்சிடுறேன். இதை வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடுங்க. இதை இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் ஜாமுன் வந்து ஊறிட்டு அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருவேன். இப்போ இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மேலே வரும் பார்த்திங்கன்னா நுர பொங்கி அதெல்லாம் எடுத்துருங்க. அது வந்து அந்த கருப்பு கலரில் இருக்கும், அங்கே இது மாதிரி அசடு மாதிரி, அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதில் food colour, orange food colour வேணால் சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் இதில் வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் அது பார்க்க கலர் நல்லா அழகாக இருக்கும், அதுக்காக வேண்டி. அடுத்து இதில் இது கொதித்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இப்போ ஜாமுன்லாம் பொரித்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதை வந்து அந்த சுட சுட அந்த சீனி பாகு இருக்குது பார்த்திங்களா, அந்த சீனி பாகில் வந்து சுட சுட இதை வந்து சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருங்க. இது வந்து ஒரு மணி நேரத்துலேயே ஊறிடும். ஏன்னா நம்ம நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து ஜாமுனை போட்டுறோம்ல, அதனால் ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்கள் ஜாமுன் வந்து. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.